ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான work from home job தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். தமிழ் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னாவே இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கு யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இதில் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இதில் சேலரி பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 27,000 வரைக்கும் பர் மந்த்துக்கு பே பண்ணுவாங்க. ஸோ இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலாம் இந்த வீடியோவில் பார்த்தலாம்.
இந்த ஜாபோட லிங்க் நம்ம சேனல் பயோவில் இருக்கும். இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வரக்கூடிய இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
இப்போ அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. இந்த சர்ச் பட்டன் இருக்குல்ல, இதில் வந்து TS012 அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27,000 number writing data entry job work from ஹோம்னு வரும். இதை ஓப்பன் பண்ணிக்கங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனியை பற்றி டீட்டெயில் வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வேரியஸ் கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஜாப்ஸ் தான். ஸோ அதனால் நிறைய விதமான கம்பெனி வந்து நம்மளை வந்து ஹையர் பண்ணக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அடுத்து ஜாப் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரிமோட் ஜாப் தான். அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். வீட்டிலேருந்தே நீங்கள் ஒர்க் பண்ணிக்க முடியும். ஸோ ஜாப் ரோல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டேட்டா என்ட்ரி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ ஜாபோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிம்பிள் தான். நம்ம கண்டென்ட் வந்து நம்ம ரைட் பண்ணுவோம் அல்லது நம்பர்ஸை ரைட் பண்ணுவோம். அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை ரைட் பண்ணி கொடுத்தோம்னா போதும். ஸோ இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே வந்து தேவைப்படாது. ஸ்கில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக உங்களுக்கு தமிழ் வந்து ரீட் அண்ட் ரைட் வந்து பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ அடுத்து சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக நம்மளுக்கு 27,000 வந்து பர் மந்த்துக்கு வந்து பே பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வெப்சைட் லிங்க், அப்ளிகேஷன் லிங்க்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் லிங்க்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன டீட்டெயில் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அமௌண்ட்டுமே வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை. அவங்க வந்து எந்த ஒரு அமௌண்ட்டையும் வந்து எப்போவுமே வந்து பே பண்ணுங்கன்னு சொல்லி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா name, gender, phone number, address இப்படி எல்லா டீட்டெயிலுமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜாப் வந்து கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.